ரோகன்,
பிரிசில்லா,
விசேஷ்,
சுதேஷ்,
விவேஷ்.
இது 5 6 பேரும் ஒரு நல்ல ஒரு நாடகத்தை கொடுக்க போறாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி.
ச்சே, என்னடா வாழ்க்கை இது! வாழ்க்கையில சமாதானமே இல்லை. சரி, வீட்டில் இருக்கலான்னு பார்த்தா வீட்லேயும் சமாதானம் இல்லை. வேலைக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் சமாதானம் இல்லை. சரி, கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸு கூட போய் இருக்கலான்னு பார்த்தா அங்கேயும் சமாதானம் இல்லை. ஒருவேளை சமாதானம் நம்மளை தேடி வராது போல, நம்மளே சமாதானத்தை தேடி போவோம். அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வைப்போம். போகிற வழியில பசி எடுத்துச்சுன்னா சாப்பிட பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுப்போம். சமாதானம் தேடுறதுக்கு நைட் ஆயிடுச்சுன்னா சரி ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்து வச்சுப்போம். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. சமாதானத்தை தேடி போவோம். இப்போ யார்கிட்ட வழி கேட்குறது? இங்கே ஒருத்தர் வராரு, ஆள் கொஞ்சம் டீசெண்டாகவும் சார்.
ஹலோ, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார், நான் சமாதானத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு வழி தெரியுமா?
அதுவா, நேராக போய் யூட்டன் போட்டிங்களா? கண்ணாடி, கண்ணாடி எங்க? கண்ணாடி, என் கண்ணாடி யாராவது பார்த்தீங்களா?
ஐயோ, இவருக்கே கண்ணு தெரியாது போலது. சார் ஏஞ்சிருங்க ஏஞ்சிருங்க. இந்தாங்க சார் உங்கள் கண்ணாடி, பார்த்து போங்க.
நன்றி.
இவருக்கே கண்ணு தெரியாது போல, இவர்கிட்ட போய் வழி கேட்குறோம். சரி, வேற யார்கிட்டனா போய் நம்ம வழி கேட்போம். இவர் கொஞ்சம் டீசெண்டாகிற மாதிரி கேட்காரு. இவர் கொஞ்சம் டீசெண்டாகிற மாதிரி இருக்கிறாரு. பேசாமல் இவர்கிட்ட போய் கேட்போம். சார், நான் வந்து சமாதானத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு அது வழி தெரியுமா?
ம் ம்
ஓ, உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் சொல்லுங்க.
ப ப ப.
இது பே பே பேவா? ஐயோ, இவங்கிட்ட கேட்டோம் பொழுது. சரி பே பே, நீங்க போங்க. ஐயோ, ஊமங்கிட்ட கேட்டேன் பொழுது பே பேன்றா, எனக்கு ஒண்ணுமே புரியல. போற வழியில வேற யாருக்குன்னா கேட்போம். இவர்கிட்ட கேட்கலாமா? கண்ணு தெரியுமா?
கண்ணு தெரியுமா? காதெல்லாம் கேட்குமா இவருக்கு? என்னன்னு தெரியலையே. ஐயோ, இவரு பேசுறதுக்கு வெயிட் பண்ணுவோமா?
ஐயோ என்னய்யா நீ என்ன சுற்றி சுற்றி வந்துன்னு கிடையாது?
அது ஒன்றும் இல்லை சார், நான் சமாதானத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வழி தெரியுமான்னு கேட்க வந்தேன்.
சம்மாவா? ஆ தெரியும் தெரியும்.
தெரியுமா? சரி சொல்லுங்க.
குந்து
ஆ சொல்லுங்க.
நேராக போயிட்டு சோத்தங்கை போக திரும்பி அங்கே ஒரு ரேஷன் கடை இருக்கும்.
என்னது ரேஷன் கடையா?
அதுக்குள்ளே மட்டும் பூந்துறாத, சாவடியாச்சுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பீத்தங்கை போ திரும்ப அங்கே வந்து ஒரு கிணறு இருக்கும்.
என்னது கிணறா?
சமாதானத்தை தேடப்பட சொல்லிட்டு சாவை தேடி போயிடாத.
ஆ
நேராக போயிட்டு அங்கே சம்சா கடை இருக்கும், அங்கே போயிட்டு உக்காந்து சாப்பிடு.
சார், நான் சம்சா கடையை கேட்கல, சமாதானத்துக்கு வழி தெரியுமான்னு கேட்குறேன்.
அப்ப ஏன் நான் குடிக்க போகிறேன்?
ஐயோ, இவர் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை போலது, அதான் இவரே குடிச்சிருக்கிறாரு. சரி, வேற யார்கிட்ட போய் கேட்போம். சரி, இந்த பாப்பா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பசங்களுக்குலாம் டெக்னாலஜினால எல்லாம் தெரியுது போல. இந்த பாப்பா கிட்ட போய் கேட்போம். பாப்பா, நான் சமாதானத்தை தேடி போறேன், உனக்கு வழி கொஞ்சம் தெரியுமா?
ம். ம்.
சரி சொல்லு.
எங்கள் அப்பா போட்டி அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னாரு. ம். எங்கள் அப்பா போட்டி அப்பளம் வாங்கிட்டு வர சொன்னாரு.
நிஜம் நிஜம் உங்கள் அப்பா போட்டி அப்பளம் என்ன சொல்றாரு? பைத்தியம் பொழுது. சரி சரி, உங்கள் அப்பா கேட்ட போட்டி அப்பளத்தை நீ போய் வாங்கி கொடு. ஐயோ என்னடா இது, உங்கள் அப்பா போட்டி அப்பளம் வாங்கினா சொன்னான்னு ஏதோ சொல்லுங்குது, என்னன்னே புரியல. சரி, போகிற வழியில வேற யாருக்குன்னா கேட்போம். ஆ ஆள் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, தெளிவாக தான் இருக்கிறாங்க. சரி போய் பார்ப்போம். ஹலோ.
ஹலோ.
ஆ பேசுகிறாங்க. ஹாய்.
ஹாய்.
ஆ கண்ணெல்லாம் நல்லா தெரியுது. உங்கள் பேர் என்னது?
என் பேர் ஜெயஸ்ரீ பிலிப் வரதராஜன்.
ஓ ஜெய்சிலியா, ஸ்வீட் நேம். எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணணும் நீங்கள்.
சொல்லுங்க.
நான் சமாதானத்தை தேடி போயிட்டுங்கிறேன், உங்களுக்கு அது வழி தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு தெரியும்.
தெரியுமா? எங்க சொல்லுங்க.
ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நமக்கு ஒரு பாலன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இப்போ நான் வாசிச்சல கேட்டிங்களா?
ஆ கேட்டேன் கேட்டேன்.
அதில் சமாதான பிரபு நான் வாசிச்சேனே.
சமாதான பிரபு. ஆமாம் ஆமாம் வாசிச்சிங்க, நான் கேட்டேன்.
இந்த சமாதானம் உங்க மனுஷங்கிட்ட யார்கிட்டயுமே இருக்காது. நீங்கள் தேடி போகிற மனுஷக்கிட்ட ஏசப்பா மட்டும் தான் கொடுப்பாரு.
நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க. இது தெரியாமல் காலையிலேருந்து நான் தேடி நிற்கிறேன். ஒரு குருடங்கிட்ட போய் கேட்டேன், பாவம் அவனே போய் வீட்டுக்கு சேர்வானே தெரியல, எனக்கு வழி சொல்கிறேன்னு விழுந்துட்டாரு கீழே. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஊமையை கிட்ட கேட்டேன், அவன் பே பேனா எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வர வர ஒரு குடிகாரனை பார்த்தேன், அவர் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை பொழுது சமோசா கடையை பற்றி சொல்கிறாரு என்கிட்ட வந்து.
சரி, அதுக்கப்புறமா ஒரு பாப்பா இருக்கு, நல்லா தெளிவா இருந்துச்சு, போய் கேட்கலான்னு பார்த்தா எங்க அப்பா கடைக்கு போக சொன்னாரு, போட்டி அப்பளம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிச்சு. நல்ல வேலை மேடம் நீங்களா சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, ஏசப்பா வந்து எல்லாருக்கும் அற்புதம் செஞ்சுருக்காரு. கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து கண்ணு தெரிய வச்சிருக்காரு. பைத்தியத்துக்கு வந்து தெளிவு கொடுத்துருக்காரு. குடிகாரங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக மாற்றிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அற்புதம்லாம் ஏசப்பா செய்வார்.
ஓ, ஏசப்பா அற்புதம்லாம் வேற செய்வாரா? அவர்கிட்ட சமாதானம் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைச்சேன், இவ்வளோ அற்புதம்லாம் செஞ்சுக்கிறாரு.
ஏசப்பா நிறைய அற்புதம் செய்வாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றி மேடம், நீங்களா சொன்னீங்க. நான் சமாதானத்தை கண்டுபிடிச்சிட்டேன், நீங்களா கண்டுபிடிச்சிட்டீங்களா யார்கிட்ட சமாதானம் இருக்குதுன்னு? ஆ கரெக்ட், ஏசப்பா கிட்ட தான் நம்மளோட சமாதானம் இருக்கு. உங்களுக்கு சமாதானம் வேணும்னா மனுஷங்கிட்ட யார்கிட்டயே போய் கேட்காம ஏசப்பா கிட்டே போய்ங்க. அவர்கிட்ட தான் சமாதானம் இருக்கு. அதிசயம் பண்றவாரு எல்லாமே ஏசப்பா தான். நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க. Thank you.